நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட், இது நம்ம சேனலான்னு. இதுவும் நம்ம சேனல் தான். ஓகேவா MG Squad? ஆ, இப்போ வீடியோ பாருங்க.
ஹலோ எவ்ரிஒன், நான் Madan Gowri. யாதும் ஊரே யாவரும் கேளீர். இதோட அர்த்தம் என்ன அப்படிங்கறத பாத்தீங்கன்னா, the whole world is my country and everyone is my kith and kin. எல்லாருமே என்னோட சொந்தக்காரங்க அப்படின்னு வந்து கணியன் பூங்குன்றனார் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, ரெண்டாயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்து சங்க காலத்து தமிழ்ல வந்து எழுதி வச்சிருக்காரு. இதை நிறைய பேர் பார்த்துட்டு சொன்னாங்க அவர் எவ்வளவு பெரிய மனுஷன் அப்படிங்கறத யோசிச்சிருந்தாங்க. பட் இன்னைக்கு யதார்த்தம் என்ன அப்படிங்கறது பாத்தீங்கன்னா, சங்கமும் சரி, சங்க தமிழ் அப்படிங்கறது வந்து கோல்டன் ஏஜ் ஆஃப் தமிழ் அப்படின்னு சொல்லலாம். கோல்டன் ஏஜ் ஆஃப் தமிழ் அப்படின்னு நம்ம சொல்றப்போ not just the language, மொழி, மக்கள், கலாச்சாரம் எல்லாமே தமிழ் தான். நம்மளோட தமிழ் கலாச்சாரம், தமிழ் மக்கள், தமிழ்நாடு, தமிழ் எல்லாமே தமிழ் தான் நம்மளுக்கு. Language, it's not just a language, it's a way of life. கரெக்டா? இந்த சங்க தமிழ் அப்படிங்கிறது வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு வருஷங்களுக்கு முன்னாடி இருந்த ஒரு கலாச்சாரம், அது கோல்டன் ஏஜ் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். பட் இப்போ ரீசெண்டா மதுரை கிட்ட இருக்கிற கீழடி அப்படிங்கிற ஒரு கிராமத்துல நடத்தப்பட்ட எக்ஸ்கவேஷன்ஸோட முடிவுல வந்து சங்க தமிழ் காலம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி, ரெண்டாயிரத்தி அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது ஜீசஸ் பிறக்கிறதுக்கு அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து தமிழன் இங்க ஒரு காஸ்மோபாலிட்டன் சிட்டில வாழ்ந்திருக்கான் அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃப் வந்து இப்போ நிரூபிக்கப்பட்டிருக்கு. இதை இன்னைக்குமே வந்து ஒரு சிம்பிளான விஷயம் தாங்க. உலகத்திலேயே மூத்த குடி எது, மூத்த மொழி எது அப்படிங்கிறத வந்து தமிழர்கள் கிட்ட கேட்டோம்னா நம்ம தமிழ் அப்படிங்கிறத சொல்லுவோம். இங்க தமிழ்நாட்டை தாண்டி வெளிநாட்டுல போய் கேட்டீங்கன்னாலும் நிறைய பேர் வந்து தமிழ் அப்படிங்கிறத ஒத்துப்பாங்க. பட் என்ன ஆனாலும் தமிழ் தான் வந்து உலகத்தோட மூத்த குடி அப்படிங்கறத வந்து ஒத்துக்காம இருந்த ஒரு கூட்டம் யாருன்னு பாத்தீங்கன்னா, நான் உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்ல, சான்ஸ்கிரிட் தான் மூத்த மொழி அப்படின்னு சொல்லிட்டு இருந்த ஒரு கூட்டம் இருந்துச்சு. இவங்களுக்கு என்ன ஒரு பெரிய பிரச்சனையா இருந்துச்சு, நம்மளுக்கு இவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா என்ன இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, பல வருஷமா இல்லடா தமிழ் தாண்டா மூத்த குடி புரிஞ்சுக்கோடான்னு சொல்லி நம்ம ஓலைச்சுவடிகள் எல்லாம் எடுத்து காமிச்சப்போ அவங்க சொன்னாங்க, ஓலைச்சுவடியில எவன் வேணாலும் எழுதி வச்சுக்கலாம், அதெல்லாம் உண்மைன்னு நம்ப முடியாது அப்படின்னு சொன்னாங்க. இவங்களோட வாயெல்லாம் அடைக்கிற மாதிரி இப்போ நம்ம கண்டுபிடிக்கப்பட்ட கண்டெடுப்புகள்ல என்ன இருக்கு அப்படிங்கறத பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடியே தமிழ் எழுத்துக்கள், தமிழ் பிராமி அப்படின்னு சொல்லுவாங்க, இல்ல தமிழி அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த தமிழி அப்படின்னு சொல்லப்படுற எழுத்துக்கள் வந்து இன்னைக்கு கண்டெடுக்கப்பட்டிருக்கு. கண்டெடுக்கப்பட்டு தமிழ்நாட்டுல மட்டுமே இதை ரிசர்ச் பண்ணி நம்ம ப்ரூவ் பண்ணல. இந்த கண்டெடுப்புகளை வந்து கார்பன் டேட்டிங்காக வந்து நம்ம யூஎஸ்க்கு அனுப்பிச்சிருக்கோம், இத்தாலிக்கு அனுப்பிச்சிருக்கோம், பூனேல கூட அனுப்பிச்சிருக்கோம். ஸோ எல்லா இடத்துலயுமே வந்து ஃபைனலி வந்து ரிசல்ட்ஸ் என்ன, இப்போ இதுதான் வந்து ரொம்ப ஹாட்டான பேர்னிங்கான நியூஸ். எல்லா நியூஸ் பேப்பர் ஹெட்டிங்கையும் மாற்ற வேண்டிய ஒரு நியூஸ். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம இவ்வளவு வருஷம் ஹிஸ்டரி புக்ல படிச்சுட்டு இருந்த ஹிஸ்டரியே தப்பு அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு நியூஸ். பட் யாருமே பேசாம யூடியூப்லயும் தமிழ் நியூஸ் மட்டுமே வந்து ரிப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற ஒரு விஷயம். தமிழி அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஒரு ஸ்கிரிப்ட் வந்து தமிழ் அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஒரு கலாச்சாரம் வந்து நாகரிகமா சிட்டியா அர்பனா வாழ்ந்துட்டு இருந்த தமிழ் மக்கள் வந்து ரெண்டாயிரத்தி அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து வாழ்ந்திருக்காங்கிற ஒரு ப்ரூஃப். இதை தாண்டி இந்த எக்ஸ்கவேஷன்ல என்ன கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்லணும்னா, இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் வந்து ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி இருந்திருக்குங்கிறது வந்து அவங்க ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்கள் வந்து செலவழிச்சு அவங்க ப்ரூவ் பண்ணாங்க. அண்ட் ஜஸ்ட் ஃபார் எக்ஸாம்பிள் நான் உங்ககிட்ட சொல்லணும்னா கீழடிக்கு ஒதுக்கப்பட்ட பட்ஜெட் வந்து ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபாய். இப்போ கமிங் பேக் டு நம்ம Hindi and Indus Valley civilization, ஆயிரக்கணக்கான கோடிகள் வந்து இன்னைக்கு நேத்துக்கு இல்ல, இந்தியாவுக்கு இண்டிபெண்டன்ஸ் கிடைக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிற காலத்துல இருந்தே வந்து இவங்க தோண்டி எடுத்துக்கிட்டே இருக்காங்க. இதோட ஆராய்ச்சி முடிவுகள்ல வந்து அவங்க செட் ஆஃப் ஸ்கிரிப்ட்ஸ் காமிச்சு இந்த எழுத்துக்களை காமிச்சு இது வந்து இண்டஸ் லாங்குவேஜ் அப்படிங்கிறத காமிச்சிருந்தாங்க. இன்னைக்கு நம்ம வந்து பல வருஷமா இந்த இண்டஸ் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்றத வந்து நிறைய அறிஞர்கள் இங்க இந்தியால மட்டும் இல்லைங்க, ஃபின்லாந்து, நெதர்லாண்ட்ஸ், நார்வே இங்க இருக்கிற நிறைய ஆர்கியாலஜிஸ்ட் கூட வந்து இந்த ஸ்கிரிப்ட் எல்லாம் பார்த்துட்டு இது வந்து ஒரு டிராவிடியன் மொழியா இருக்கலாம், அதாவது சவுத் இந்தியால பேசுற ஒரு மொழியா இருக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. அதை வந்து ஆனா கடைசி வரைக்கும் நார்த் இந்தியா ஒத்துக்கவே இல்லை. ஆனா இப்போ என்ன ஏன் அந்த பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, இண்டஸ் வேலி அஞ்சு ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட ஒரு ஸ்கிரிப்ட் இருக்குது, இன்னைக்கு மாடர்ன் டே டிராவிடியன் லாங்குவேஜ் இருக்குது. இந்த ரெண்டையுமே கனெக்ட் பண்ற மாதிரி எந்த ஒரு எழுத்துக்களுமே இல்லை. பட் இப்போ நம்ம கீழடியில கண்டெடுக்கப்பட்ட எழுத்துக்கள் வந்து இந்த லிங்கா இருக்குது. இந்த லிங்க் வந்து என்ன ப்ரூவ் பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா, அங்க பேசின ஒரு மொழியும் அங்க எழுதப்பட்ட ஒரு மொழியும் ரெண்டாயிரத்தி அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல மதுரை கிட்ட இருக்கிற கீழடியில இருந்த ஒரு மொழியும் ஒரே மொழியா இருக்கக்கூடும் அப்படிங்கிறது தான். This will change history forever அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு விஷயம். அண்ட் ஃபர்தரா நான் எதுவும் சொல்றதுக்கு முன்னாடி கீழடியோட ஆரம்ப காலகட்டத்தில இருந்தே வரேன். அப்போ தான் அங்க இருக்கிறவங்க எவ்வளவு சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணி தமிழன் வந்து எதனால வீழ்ந்தானோ இல்லையோ, பட் துரோகத்தினால நிறையவே வீழ்ந்திருக்கான். அது நம்ம இந்தியாலன்னு மட்டும் இல்ல, உலகத்துல எந்த நாடு எடுத்து பார்த்தீங்கன்னாலும் தெரியும், ஈஸியா நம்பிடுவாங்க. அதுதான் துரோகம் தான் மிகப்பெரிய பிரச்சனையே. பட் அதை தாண்டி ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். இந்தியால நம்ம பழமையான மொழின்னு தமிழை சொல்றோம், கரெக்டா? இதை வந்து நிறைய சயின்டிஸ்ட் அவுட் சைட் இந்தியா இருக்கிற நிறைய ஆர்கியாலஜிஸ்டும் சொல்றாங்க. இந்தியன் இண்டிபெண்டன்ஸ்ல இருந்து நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல இருந்து டூ தௌசண்ட் நைன்டீன் வரைக்கும் தமிழ்நாட்டுல தமிழகத்துல எக்ஸ்கவேட் பண்ணப்பட்ட ப்ராஜெக்ட்ஸ் எத்தனை இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு நூறு, ஐநூறு, ஆயிரம், எத்தனை தெரியுமா? அஞ்சு. மொத்தமே அஞ்சே அஞ்சு எக்ஸ்கவேஷன் ப்ராஜெக்ட்ஸ் தான் நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல இருந்து இப்போ வரைக்கும் நடத்தப்பட்டிருக்கு. அதுல ஒன்று நைன்டீன் ஃபார்ட்டி செவன், அதுக்கு அடுத்து நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ், அதுக்கப்புறம் ஒரு பெரிய கேப் டூ தௌசண்ட் ஃபைவ், அதுக்கப்புறம் இப்போ கீழடி, கீழடி கிட்ட இன்னொரு ஒரு இடம். ஸோ மொத்தமே வந்து நம்ம அஞ்சு தான் பண்ணிட்டு இருந்திருக்கோம் இத்தனை வருஷத்துல அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. இதுல வந்து கிட்டத்தட்ட மூணு ப்ராஜெக்ட்ஸ் நம்ம நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ் வரைக்கும் பண்ணது எல்லாம், டூ தௌசண்ட் ஃபைவ் வரைக்கும் பண்ணது எல்லாமே என்னன்னு பாத்தீங்கன்னா பரியல் கிரவுண்ட்ஸை மட்டும் தான் தேடிட்டு இருந்திருக்கோம். அங்க ஹரப்பன் மொஹஞ்சதாரோ சிவிலைசேஷனா இருக்கட்டும், இல்ல இண்டஸ் சிவிலைசேஷனா இருக்கட்டும், அவங்க வந்து அதுதான் பெட்டர் சிவிலைசேஷன் சொல்றதுக்கான மிகப்பெரிய அத்தாட்சி என்னன்னு பாத்தீங்கன்னா, அங்க வந்து ஒரு அர்பன் கல்ச்சர் இருந்திருக்காங்க, ஒரு ஒரு நாகரிகம், ஒரு சிட்டியா அவங்க செட்டில் டவுன் ஆயிருக்காங்க. பட் அதெல்லாம் உடைக்கிற மாதிரி நீங்க கீழடியை தேண்டி தோண்டி தோண்டி பார்க்க இத்தனைக்கும் வந்து நம்ம ஃபோர் ஃபோர் செஷன்ஸாக தான் முடிச்சிருக்கோம். இது போக நம்ம கீழே போக போக அதையும் தாண்டி பழமையானது போகுங்கிறதுக்கு வந்து இது ஒரு சின்ன அத்தாட்சி தான். ஸோ கீழடி அப்படிங்கிறது வந்து எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு டிபார்ட்மெண்ட் வந்து இந்தியாவில் இருக்குது. இவங்களோட ஒரே பர்பஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா ஃபுல்லா வந்து தொல்பொருள் ஆராய்ச்சி, அதாவது வந்து பழமையான இந்தியாவோட ஹிஸ்டரியை வந்து தோண்டி தெரிஞ்சு பெட்டராக்கி அவங்க அப்டேட் பண்ற விஷயங்களை வச்சு இந்தியாவோட இந்தியன் சிலபஸ் என்சிஆர்டியா இருக்கட்டும், இல்ல சிபிஎஸ்சியா இருக்கட்டும், இல்ல ஸ்டேட் ஸ்கூல்ஸா இருக்கட்டும், அங்க வந்து மாத்தி எழுதப்படணும், ஹிஸ்டரி புக்ஸ்ல மாத்தி எழுதப்படணும். ஸோ இதுதான் வந்து இவங்களோட பேசிக்கான ஐடியா. இவங்க இந்தியாவில் ஏகப்பட்ட ரிசர்ச் ஒர்க்ஸ் பண்ணிருக்காங்க. அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, வத்நகர் அப்படின்னு சொல்லப்படுற நரேந்திர மோடி நம்மளோட பிரைம் மினிஸ்டர் வந்து பிறந்த ஒரு கிராமத்துல வந்து இவங்க எக்ஸ்கவேஷன் பண்ணி முடிச்சிருக்காங்க. இவங்க வந்து இங்க ஒரு பெரிய மியூசியம் கட்டுறதுக்கு வந்து கோடிக்கணக்கில் இப்போ வந்து கவர்மெண்ட் செலவு பண்ணிட்டு இருக்குது. இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். உத்தரப்பிரதேசல மாதிரி கோடிக்கணக்கில் மியூசியம் கட்டுறதுக்கு செலவு பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க இந்த மாதிரி ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா வந்து சில வருடங்களுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் எங்கேயாவது ஸ்பாட்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட நூத்தி பதினேழு இடங்கள் இடங்களை வந்து ஃபைனலைஸ் பண்றாங்க. அதுல கீழடியை வந்து ஃபைனலி எடுத்துக்கிட்டு இங்க நம்ம ரிசர்ச் பண்ணலாம். ஏன்னா பல வருஷமா பண்ணாம இருக்கோமே, தமிழ் நாகரிகம்னு பேசுறாங்களே, என்னதான் இருக்குன்னு பார்க்கலாம்னு தேட ஆரம்பிக்கிறப்போ வைகை நதி கரையில இருக்கிற ஒரு சிவிலைசேஷன். நீங்க மனிதனோட வரலாற்றுல பாத்தீங்கன்னா எங்கேயுமே வந்து ஒரு நதி கரையில தான் மனுஷன் வந்து செட்டில் ஆகி வாழ ஆரம்பிக்கிறான். அந்த மாதிரி இது எப்படி இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் வந்து இண்டஸ் நதி கரையில ஒரு சிவிலைசேஷனை சொல்றோமோ, இது வைகை வேலி சிவிலைசேஷன் அப்படின்னு சொல்லலாம். வைகை நதி கரையில இருக்கிற ஒரு சிவிலைசேஷன். சோ இந்த வைகை சிவிலைசேஷன் அப்படின்னு சொல்லப்படுற கீழடி இருந்துகிட்டு இந்த கீழடியில வந்து எக்ஸ்கவேஷன் ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பத்திலே வந்து எல்லாரும் அதிர்ந்து போன ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இங்கேயும் ஒரு சுடுகாடு இருக்குன்னு பார்த்தா அது ஒரு சுடுகாடு கிடையாது, ஒரு அது வந்து ஒரு தென்னந்தோப்பு. அந்த தென்னந்தோப்பு அங்க மக்கள், கிராமத்து மக்கள் கிட்ட சொல்லி நாங்க இங்க எக்ஸ்கவேட் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பெர்மிஷன் வாங்கிட்டு அதை தோண்ட ஆரம்பிக்கிறப்ப நூத்தி ஐம்பது ஏக்கர் வந்து இது கீழே இருக்கலாம் அப்படின்னு எஸ்டிமேட் பண்ணப்படுது. இதுல கிட்டத்தட்ட ஒரு ஏக்கர் வரைக்கும் தான் நம்ம இத்தனை வருஷம் கழிச்சுமே வந்து தேடி பார்த்திருக்கோம். அதுக்குள்ளே நம்ம இவ்வளவு ப்ரூவ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஒரு ஏக்கர் கணக்குல வந்து நம்ம ப்ராப்பரா தோண்டி பா நூத்தி ஐம்பது ஏக்கர்ல ஒன் ஏக்கர் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கு கீழே ஒரு மிகப்பெரிய சிட்டியே இருக்குங்கிறதா நம்பிக்கை. இதை தோண்டி பாக்குறப்ப வந்து ஃபர்ஸ்ட் டைம் எல்லாரும் அதிர்ந்து போன விஷயம் வந்து உள்ளுக்குள்ள ஒரு அர்பன் செட்டில்மெண்ட் இருக்கு அப்படிங்கறத கண்டறியறாங்க. அர்பன் செட்டில்மெண்ட்னா என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு சிட்டி, ஒரு காஸ்மோபாலிட்டன் சிட்டி. ஒரு காஸ்மோபாலிட்டன் சிட்டி வந்து ரெண்டாயிரத்தி அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருக்குன்னா இன்னைக்கு இருக்கிற மாடர்ன் சென்னை வந்து சென்னையா மாறுறதுக்கு நானூறு வருஷமா இருக்கு. அந்த காலத்துல எந்த டெக்னாலஜி இல்லாத ஒரு காலத்துல ஒரு அர்பன் செட்டில்மெண்ட், அர்பன் செட்டில்மெண்ட்ல என்ன இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா பானைகள் இருந்திருக்கு, அது போக ப்ராப்பரான டிரைனேஜ் சிஸ்டம் இருந்திருக்கு, மக்களோட பெயர்கள் வந்து அதுல எழுதப்பட்டிருக்கு. சாந்தன், சாத்தன், ஆதன், இந்த மாதிரி வந்து ஆதி காலத்து தமிழ் பெயர்கள் வந்து தமிழி அப்படிங்கிற இந்த ஒரு தமிழ் ஸ்கிரிப்டை யூஸ் பண்ணி வந்து எழுதப்பட்டிருக்கு. இந்த தமிழோட மாடர்ன் டே தமிழ் தான் நம்ம இன்னைக்கு எல்லாருமே பேசிட்டு இருக்கோம். இதெல்லாமே எழுதப்பட்டிருக்கு, பொறிக்கப்பட்டிருக்கு. இதுல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆதனும் சரி, இல்ல வந்து வேந்தனும் சரி, இல்ல வந்து சாந்தனும் சரி, இவங்க யாருமே வந்து மன்னர்கள் கிடையாது, சாதாரண தமிழ் மக்கள். அவங்க வந்து எழுதி அவங்களோட பானையில வச்சிருக்காங்கன்னா இதோட அர்த்தம் என்ன காமிக்குதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த காலத்துல சாதாரணமா இருந்த மனுஷங்கிட்டையும் வந்து படிப்பறிவு அப்படிங்கிறது வந்து எழுத படிக்கிற பழக்கம் வந்து ரெண்டாயிரத்தி அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்து அர்பனா இருந்தா கீழடியில இருந்திருக்குன்னு தெரிய வருது. அண்ட் இந்த செட்டில்மெண்ட்ல இன்னும் ஃபர்தர் நம்ம எடுக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா மாடுகளோட எலும்புகள் வந்து நம்மளால கண்டுபிடிக்கப்படுது. இன்னைக்கு நம்ம வந்து ஜல்லிக்கட்டுக்காக போராடுறோம் கரெக்டா, யங்ஸ்டர்ஸ் எல்லாம் ஒன்னா சேர்ந்து போராடணும் கரெக்டா. நம்ம எதுக்காக போராடணும் நிறைய பேர் தெரியாம போடணும் போராடணும். தமிழ் கலாச்சாரம்னு சொன்னப்ப நிறைய பேர் நம்மளை பார்த்து சிரிச்சாங்க, இதெல்லாம் கலாச்சாரம்னு. ரெண்டாயிரத்தி அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி என்னோட பாட்டனும் பூட்டனும் இதே தாண்டா பண்ணியிருக்காங்க. அங்கேயும் வந்து ஜல்லிக்கட்டு காளைகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கு, ஆடுகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கு, நிலகை அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பர்டிகுலர் ஃபார்ம் ஆஃப் ஆன்டிலோப் வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கு. இது ஒரு டைப் ஆஃப் மான் அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலகை அப்படின்னு சொல்லப்படுறது வந்து இன்னைக்கு நம்ம டொமஸ்டிகேட் பண்றதே கிடையாது. நீங்க தமிழ்நாட்டுக்குள்ள நிலகை பார்க்கவே முடியாது.
அது வந்து கிட்டத்தட்ட ஒரு மாடுக்கும் ஆடுக்கும் நடுவில் இருக்கிற ஒரு அனிமல் அப்படின்னு சொல்லலாம். நிலகை வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கு. இதையும் டொமெஸ்டிகேட் பண்ணி வச்சிருக்காங்க. பிளாக் இது வந்து நிறைய மான்கள் வந்து டொமெஸ்டிகேட் பண்ணியிருக்காங்க. பீகாக்ஸ் வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கு. இதோட எலும்பு கூடுகள் எல்லாம் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதோட அர்த்தம் என்ன அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, மாடுகள் வந்து ஆப்வியஸா வந்து நம்ம அக்ரிகல்ச்சருக்காக யூஸ் பண்ணிருக்கலாம். ஸோ அக்ரிகல்ச்சர் அப்படிங்கிறது வந்து வளர்ந்திருக்கு. அது போக இந்த நிலகை அப்புறம் வந்து கோட்ஸ் இதோட பர்பஸ் என்ன இருந்திருக்கலாம்னு பாத்தீங்கன்னா, அந்த காலத்திலே வந்து குக் பண்ணி சாப்பிட்ற பழக்கங்கள் இருந்திருக்கு. அவங்க சமைச்சு சாப்பிட்ற பழக்கங்கள் வந்து இதுக்காக இதை யூஸ் பண்ணிருக்கலாம் அப்படின்னு வந்து ஸ்பெகுலேட் பண்றாங்க. இது போக தங்கம் வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கு, தங்க ஆபரணங்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. அண்ட் மன்னர்களோட இல்ல, சாதாரண மக்கள் கிட்ட தங்க ஆபரணங்கள் இருந்திருக்கு. இது போக வந்து யானை தந்தத்துல உருவாக்கப்பட்ட நிறைய உட்டென்சில்ஸ் கண்டெடுக்கப்பட்டிருக்கு, which means மக்கள் வந்து அவ்வளவு செல்வந்தர்களா இருந்திருக்காங்க. இது போக வந்து ரோமன் மக்கள், ரோமன் நாகரிகத்திலிருந்து இங்க வந்து ஒரு ட்ரேட் லிங்க் இருந்திருக்கலாம்னு சொல்றாங்க. இது வைகை நதி வழியா வந்து இந்த ட்ரேட் லிங்க் இருந்திருக்கலாங்கிற ஸ்பெகுலேஷன்ஸும் இருக்குது. ஸோ ஒவ்வொரு ரிசர்ச்சும் வந்து இந்த ஹோல் ஹிஸ்டரியை வந்து மாத்தி எழுதுற மாதிரி இருந்துட்டு இருக்கு. இப்போ coming back to the main topic, Tamili அப்படின்னு சொல்லப்படுற இந்த தமிழ் பிராமி ஸ்கிரிப்ட் இருக்கு கரெக்டா, இந்த இடத்துக்கு வருவோம். ஸோ பல வருஷமா நார்த் இந்தியன்ஸோட கூக்குரல் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் தான் வந்து மொத்த இந்தியாவுக்கே வந்து அவங்க தான் முதல்ல வந்தாங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து என்ன மொழி பேசிட்டு இருந்தாங்க, இண்டஸ் மொழி பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ நம்ம என்ன சொல்றோம், அவங்க பேசிட்டு இருந்தது தமிழ் பிராமி மொழியா இருக்கக்கூடும் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். அவங்க பேசுனதும் தமிழியா இருக்கலாம் அப்படிங்கிறது. ஸோ பேசிக்கா வந்து இண்டஸ் வேலி சிவிலைசேஷன்ங்கிறது வந்து ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நல்லா இருந்த ஒரு சிவிலைசேஷன். அப்புறம் அது என்ன ஆரம்பிச்சுன்னே தெரியாது, அப்படியே காணாம போயிடுச்சு. ஸோ நிறைய பேர் என்ன ஸ்பெகுலேட் பண்ணாங்கன்னா, இண்டஸ் வேலி சிவிலைசேஷன்ல இருக்கவங்க வந்து உத்தரப்பிரதேஷ்க்கு, உத்தராஞ்சலுக்கு, உத்தராகண்டுக்கு இங்கெல்லாம் அப்படியே அவங்க கிளம்பி போயிட்டாங்க. ஸோ நார்த் இந்தியா, இண்டஸ் வேலியில இருக்கவங்க நார்த் இந்தியால செட்டில் ஆயிட்டாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இப்போ ரீசெண்ட் எக்ஸ்கவேஷன்ஸ் என்ன காமிக்குதுன்னா, இண்டஸ் வேலி சிவிலைசேஷன்ல இன்னும் உங்ககிட்ட சொல்லணும்னா, நான் ஃபர்தரா தேடி பார்த்தப்ப ஹரப்பா டாக்டர் ஹரப்பா டாட் காம் படி அங்க இருந்த முருகு அப்படின்னு ஒரு கடவுளை வந்து ஹரப்பன் சிவிலைசேஷன்ல கும்பிட்டுருக்காங்க. பசுபதினு சிவனை கும்பிட்டுருக்காங்க. அந்த முருகு அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த முறுக்கு அப்படின்னு நம்ம வந்து முருகன்னு நம்ம இங்க சொல்றோம் கரெக்டா, அங்க முருகு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேல் வச்சுக்கிட்டு ஒரு அங்க ஒரு கலாச்சாரம் இருந்திருக்கு. காவடி தூக்குற கலாச்சாரம் வந்து இங்கேயும் கண்டெடுக்கப்பட்டிருக்கு, அங்கேயும் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த மிஸ்ஸிங் லிங்க்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்ம காமிச்சப்போ அவங்க ஒத்துக்கவே இல்லை. பட் இவங்க வாயடைக்கிற மாதிரி இதெல்லாம் வந்து கோஇன்சிடென்ஸா கூட இருக்கலாம், ஒரே இடத்துல ரெண்டு கடவுளை கும்பிடலாம்னு வந்து நார்த் இந்தியா பல வருஷமா சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இப்போ ஃபைனல் ப்ரூஃப் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மிஸ்ஸிங் லிங்க் அங்க இண்டஸ் வேலியில இருந்த மக்கள் பேசின ஒரு மொழி, அவங்களோட ஸ்கிரிப்ட், இன்னைக்கு மாடர்ன் டே தமிழ், ரெண்டு இது இருக்குது. இது ரெண்டுக்கும் நடுவில் இருக்கிற மிஸ்ஸிங் லிங்க் என்னன்னு பாத்தீங்கன்னா, இது ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, இது டூ தௌசண்ட் நைன்டீன். இது ரெண்டுக்கும் நடுவில் இருக்கிற மிஸ்ஸிங் லிங்க் வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து ஒரு அர்பன் செட்டில்மெண்டா வாழ்ந்த கீழடியில் இருக்கிற மொழி வந்து இங்க இருக்கிற மொழிக்கும் இங்க இருக்கிற மொழிக்கும் நடுவில் இருக்கிற இன்டர்லிங்கிங்கா இருக்குது. ஸோ பேசிக்கா நம்மளோட ப்ரொபோர்ஷன் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவ்வளவு வருஷமா ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தன் வாழ்ந்தான்னு சொல்லி ப்ரூவ் பண்ணி காமிக்கிறேல, அவனும் ஒரு ஆதி தமிழனா இருக்கக்கூடும். ஹரப்பன் சிவிலைசேஷன் யாதும் ஊரே யாவரும் கேளீருங்கிறது கண்ணு கெட்டின தூரத்துக்கு வாழ்ந்தது தமிழனா இருக்கக்கூடும், கண்ணு கெட்டின தூரத்துக்கு இருந்தவனும் தமிழனா இருக்கக்கூடும். எல்லாரும் ஒரு காலத்துல ஒரு மொழி தான் பேசியிருக்கலாம் அப்படிங்கிறது வந்து பேசிக்கா இங்க ஒரு ப்ரொபோஸ் பண்ணப்படுற ஒரு ஐடியா. அண்ட் ஆப்வியஸ்லி இதுக்கு வந்து நம்மளோட கவர்மெண்ட் ஒத்துக்கிறதே கிடையாது. Because அதை தாண்டி ஒரு மிகப்பெரிய ஒரு பொலிட்டிக்கல் டோக்மா வந்து இங்க போயிட்டு இருக்குது. என்னன்னாலும் ஹிந்தியை உள்ள இம்போஸ் பண்றதா இருக்கட்டும், ஹிந்தி தான் இங்க ஒரே மொழின்னு சொல்றதா இருக்கட்டும், சமஸ்கிருதம் எல்லாத்தையோட பழமையான மொழியா சொல்றதா இருக்கட்டும், இந்த ஒரு பஞ்சாயத்து பல வருஷமா போயிட்டு இருக்கு. அவங்க எவ்வளவு பழசானாலும் இருந்துகிட்டு போயிட்டோம், பட் அதுக்கும் முன்னாடி இருந்தது நம்ம அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் இப்போ நடந்திருக்கு. இதை வந்து நம்மளோட இது வந்து நம்ம பேசுறதோட முடிச்சிடக்கூடாது. இது ஒரு மிகப்பெரிய மூவ்மெண்டா மாறணும். கீழடினா என்னங்கிறது வந்து இன்னைக்கு பிறக்கிற ஒவ்வொரு குழந்தைக்கும், தமிழ் பிறக்கிற தமிழ்னு மட்டும் இல்ல, உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு குழந்தைக்கும் தெரியும். Not just in Tamil Nadu, across the world நம்ம போய் சேர்க்கணும். Because what they are good at is, இந்த ஹிந்தி தான் பழசு அப்படின்னு சொல்றவங்க வந்து எதுல ரொம்ப நல்லா இருக்காங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட்ல ரொம்ப தெளிவா இருக்காங்க. நீ என்ன வேணாலும் கத்திட்டு போ, தெரியாதவனுக்கு நான் ஹிந்தி போது அது புதுசு அப்படின்னு நான் சொல்லிட்டேன்னா அதை தான் நம்ப ஆரம்பிப்பாங்கிறதுல தெளிவா இருக்காங்க. நம்மளோட சவுத், அதாவது தமிழ்நாடு, இது வந்து டூ தௌசண்ட் இப்போ கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா வந்து கீழடியில வந்து ரிசர்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்க ரிசர்ச் பண்றப்ப வந்து புதுசு புதுசா நிறைய கண்டுபிடிக்கிறாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் உள்ளுக்குள்ள இன்வால்வ் ஆகி என்ன பண்ணாங்கன்னா, அந்த ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா இந்த ப்ராஜெக்ட் ஹெட் பண்ணிட்டு இருக்கிற சீஃப் தூக்கி ஒரிசாக்கு மாத்தி விட்டுட்டு இங்க புதுசா ஒருத்தரை போட்டிருந்தாங்க. அவர் வந்து இந்த கீழடியை பார்த்தாரு. பார்த்துட்டு அவர் என்ன சொன்னாருன்னு பாத்தீங்கன்னா, எங்க இதெல்லாம் ஒன்று மேட்டருமே கிடையாதுங்க, இந்த மாதிரி பழசு பழைய இருக்குது, இதை தேவையில்லாம காசை செலவு பண்ணான்னு சொல்லிட்டு கீழடியை இழுத்து மூடுனாங்க சில வருடங்களுக்கு முன்னாடி. அப்ப கூட நான் ஒரு வீடியோ பேசியிருந்தேன். அப்ப மறுபடியும் என்னாச்சு அப்படிங்கறது பாத்தீங்கன்னா, தமிழ்நாடோட ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் இருந்துகிட்டு ஏஎஸ்ஐ கிட்ட, அதாவது ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா கிட்ட, தம்பி நீ மூடப்பா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தமிழ்நாடு ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டே வந்து இந்த மொத்த ரிசர்ச்சையும் பண்ணிட்டு இருக்காங்க. சொந்த செலவுல நம்ம வந்து இத்தாலிக்கும் யூஎஸ்க்கும் பூனேக்கும் வந்து நம்ம நம்மளோட மெட்டீரியல்ஸ் அனுப்பிச்சு ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கோம். நான் தெரியாம தான் கேட்கிறேன், எப்பவுமே இந்தியா அப்படிங்கிறது வந்து யூனிட்டி இன் டிவர்சிட்டி நம்ம எல்லாம் சொல்ல தானே செய்யறது. ஏன் வாய் வார்த்தையா மட்டும் இருக்கு? ஏன் தமிழன் அதை விட ஒரு ஆதி கலாச்சாரம் அப்படின்னு தெரிஞ்சா உங்களுக்கும் தானே பெருமை. நீயும் இந்தியன் நானும் இந்தியன், அதே அப்ப இந்தியா அப்படிங்கிறது வர மாட்டேங்குது, அப்ப மட்டும் இவன் தமிழ் வந்துடக்கூடாதுங்கிறத யோசிக்கிறாங்க. இது ஒரு கவர்மெண்ட் கிடையாது, இது ஜென்ரலா அங்க இருக்கிற ஒரு டோக்மா, இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஐடியாவா அங்க இருந்துட்டு இருக்குது. தயவு செஞ்சு உடைச்சே ஆகணும். இந்தியா அப்படிங்கிற ஒரு நாடு இருந்துச்சுன்னா இங்க ஆயிரம் மொழிகள் இருக்கும், அதுதான் இந்தியாவோட பெருமையே. இதுல நாளைக்கே வந்து இன்னொரு ஒரு மொழி தமிழ் மொழியை விட ஒரு பழமையான மொழின்னு சொன்னா எந்த தமிழும் அதை பார்த்து பொறாமப்பட மாட்டான், அதை பார்த்து சந்தோஷப்படுவான். இதுக்கு முன்னாடி ஒரு கலாச்சாரம் இருந்திருக்குன்னு. இப்போ தமிழ் கலாச்சாரம் இருக்கிறப்ப உங்களுக்கு ஏன் வயிறு எரியுது? அதை ஏன் ஏத்துக்க முடியல? ஏன் என்சிஆர்டி புக்ல வந்து தமிழ் is older than சான்ஸ்கிரிட்ங்கிறத எழுத முடியல? ஏன் தமிழ் கலாச்சாரம் வந்து இவ்வளவு பழசா இருந்துச்சுங்கிறத சொல்ல முடியல? ஏன் ஹரப்பன் சிவிலைசேஷன்ல பேசிட்டு இருந்தவங்களுக்கும் இன்னைக்கு இருக்கிற மாடர்ன் டே தமிழுக்கும் தமிழி அப்படிங்கிற ஒரு இன்டர்லிங்க் இருக்குங்கிறத சொல்ல முடியல? அங்க கும்பிட்ட கடவுளும் ஒண்ணுதான், இங்கே கும்பிட்ட கடவுள் தான் ஏன் ஒன்னா சொல்ல முடியல? இன்னைக்கு மாடர்ன் டே தமிழ் பேசிட்டு இருக்கிற ஒவ்வொரு தமிழனும், தமிழ் பேசுறது அசிங்கமா நினைச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு தமிழனும் நம்மளோட அடையாளம் என்னங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த ஒரு சிவிலைசேஷன் பேக் போன் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு மொழி தான். அந்த மொழியை ஒருத்தங்கிட்டே இருந்து புடுங்கிட்டோம்னா அவனை என்ன வேணாலும் பண்ண வச்சிடலாம். ஏன்னா மொழியில தான் வந்து நம்மளோட கலாச்சாரமே எழுதப்பட்டிருக்கு, நம்மளோட பண்பாடு எழுதப்பட்டிருக்கு, நம்மளோட வரலாறு எழுதப்பட்டிருக்கு. இந்த முதுகெலும்பை மட்டும் புடுங்க விட்டுறாதீங்க. இது நம்மளுக்கு மட்டும் இல்ல, தமிழ் பல வருடங்களாக வாழ்ந்து நம்ம கையில இன்னைக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி பேசின ஒரு மொழியை வந்து நம்மளோட அப்பா அம்மா நம்ம கையில கொடுத்துட்டாங்க. நம்ம கையில இருந்து பத்திரமா அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்மளோட வரலாறோட ஆட் பண்ணலைனாலும் இருக்கிறத அப்படியே கொடுக்கறதாவது நம்மளோட கடமையா இருக்குது.
ஆக்சுவலாக இந்த மொத்த வீடியோவையும் பேசி முடிச்சதுக்கப்புறம் எத்தனை பேர் வந்து ட்விட்டர்ல கீழடியை பத்தி பேசுறாங்கன்னு போய் பார்த்தப்போ அங்க ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கிற ரெண்டு முக்கியமான விஷயங்கள் என்னது தெரியுமா? We love Kavin. எந்த கவின்? Bigg Boss Kavin. இன்னொரு விஷயம் என்னது? பிகில் ஆடியோ லான்ச். வாழ்க தமிழ்.